காவல்துறை மட்டுமல்ல, பல்வேறு துறைகளில் பொதுவாக பாலியல் சீண்டல் என்பது இருக்கவே செய்கிறது.
காய்கறி இறக்க வந்த பொண்ணை கூட்டிட்டு போய் ஆமா, அது குறித்து இந்த காவல்துறையுடைய இந்த செயல்பாடுகள் குறித்து.
அதான் நடவடிக்கை எடுத்திருக்காங்கல்ல. காவல்துறை மட்டுமல்ல, பல்வேறு துறைகளில் பொதுவாக பாலியல் சீண்டல் என்பது இருக்கவே செய்கிறது. அரசு இந்த விவகாரத்தில் உடனடியாக அவர்களை கைது செய்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது. அரசு பணியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இதுபோன்ற பாலியல் சீண்டல் தொல்லைகள் ஏற்படாத வகையிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறேன்.